Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கூட்டம் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக முன்னாள் அமைச்சர் M R K Panneerselvam, Chidambaram நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவருமான தொல் திருமாவளவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய தொல் திருமாவளவன், மோடி விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்றும் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
கொள்கை அடிப்படையில் சேர்ந்திருக்கிற கூட்டணி. அவங்க எல்லாம் காத்திருந்து சைலண்டா இருந்து கடைசி நேரத்தில் இங்கும் பேசி அங்கும் பேசி எங்க பேரம் பிடித்ததோ அங்கு போய் ஒட்டி கொண்டார்கள். ஆகவே அது பேர கூட்டணி, வியாபாரிகளின் கூட்டணி, வணிகர் கூட்டணி. ஒரு சதவீதம் இத்தனை கோடி என்று பேரம் பேசி அதன் பிறகு விருந்துக்கு அழைத்தார்கள். இவங்க வண்டியில பணம் போனா மாட்டிக்கோன்னு முதலமைச்சர் வண்டியிலே பணம் போய் இறங்கிச்சு தோட்டத்துல. இது ஊடகங்கள் சொல்லுகிற தகவல். அப்படி இந்த கூட்டணி உருவாக்கப்பட்ட கூட்டணி அல்ல. அப்படி இந்த கூட்டணி உருவாக்கவில்லை. ஒரே நோக்கம்தான், மோடி விரட்டி அடிக்கப்பட வேண்டும், ராகுல் பிரதமராக வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்களின் சிலை திறப்பு விழாவிலே தளபதி அவர்கள் அதிகாரபூர்வமாக பிரகடனம் செய்தார், அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள்தான் என்று. இந்தியாவில் எந்த எந்த தலைவரும் சொல்லுவதற்கு முன்பு தளபதி அவர்கள்தான் முதலில் அதை பிரகடனம் செய்தார். உடனடியாக அதிகாரபூர்வமாக வழிமொழிந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்படி ஒரு மதசார்பற்ற கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தளபதி அவர்களை சந்தித்ததோடு மட்டுமில்லாமல் புதுதில்லிக்கு சென்று இடதுசாரி கட்சிகளின் தலைவர்களையும் சந்தித்து திரு ராகுல் காந்தி அவர்களையும் சந்தித்து வரப்போகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நாம் மதசார்பற்ற சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும், தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான கூட்டணியில் நாம் இணைய வேண்டும். இதை சொன்னவன் திருமாவளவன்.
இதனைத் தொடர்ந்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவன் அறிமுக கூட்டம் கீரப்பாளையத்தில் நடைபெற்றது. அப்போது பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன், நாற்பதிற்கு நாற்பது தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிவித்தார்.
கூட்டணி பலம் என்கிற போது நம்முடைய அணிக்கே நாற்பதுக்கு நாற்பது, நூத்துக்கு நூறு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் உள்ளது.
நம்முடைய அண்ணன் எம் ஆர் கே பி அவர்கள் நம்மை எதிர்த்து நிற்கிற அணியை பற்றி அவருக்கே உரிய பாணியில் இங்கே அம்பலப்படுத்தினார். அவர்களுக்கு உண்மையிலேயே ஒரு கொள்கை நோக்கம் கிடையாது. நாம் மோடியை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்பது நமக்கான ஒரு நோக்கம். அதற்கு நாம் பல காரணங்களை சொல்ல முடியும். ஒன்று இரண்டு காரணங்கள் அல்ல, பல காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அவர்கள் எதற்காக கூட்டணி வைத்தார்கள், அவர்கள் என்ன சாதிக்கப் போகிறார்கள், யாராலும் சொல்ல முடியாது. அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல கூட்டணிக்கு செல்லுகிற முதல் நாள் வரையில் தமிழக அரசை மிக கேவலமாக எதிர்க்கட்சியாக இருக்கிற திமுக கூட அப்படி விமர்சிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சி கூட அப்படி எடப்பாடி அவர்களை விமர்சிக்கவில்லை. விடுதலை சிறுத்தைகளோ இடதுசாரிகளோ கூட அப்படி கடுமையாக விமர்சிக்கவில்லை. அப்படி விமர்சித்தார்கள். தமிழ்நாட்டிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையிலான ஒரு அரசாங்கத்தை பற்றி, இருபத்தி நாலு அமைச்சர்களை பற்றி ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுக்களை எல்லாம் பட்டியல்படுத்தி புத்தகமாக வெளியிட்டது திமுக அல்ல, காங்கிரஸ் அல்ல, இடதுசாரிகள் அல்ல, விடுதலை சிறுத்தைகள் அல்ல. நமக்கு அதெல்லாம் தெரியாது. பாம்பின்கால் பாம்பறியும். எப்படி பணம் சம்பாதிக்க முடியும், ஊழல் செய்ய முடியும் என்று ஊழல் செய்தவர்களுக்கு தான் தெரியும். எனக்கெல்லாம் சத்தியமே தெரியாது.